பொங்கலுக்கு வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் விஸ்வாசம் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் முதலிடம் பிடித்துள்ளது. கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகால சினிமா வரலாற்றில் ரஜினிகாந்தின் படங்கள் மட்டுமே சாதனையை படைத்து வந்தன. இந்த நிலையில் இருபத்தி ஏழு ஆண்டு கால சாதனையை முறியடித்துள்ளது விஸ்வாசம் திரைப்படம். கடந்த பத்தாம் தேதி ரஜினிகாந்த் நடித்த கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வெளியான பேட்ட படம் ரிலீஸ் ஆனது. இதே போல அல்டிமேட் ஸ்டார் அஜித் நடித்து சிவா இயக்கத்தில் உருவான விஸ்வாசம் படமும் ஒரே நாளில் திரைக்கு வந்தன. இதே போலதான் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ரஜினிகாந்த் நடித்த பாண்டியன் படமும் கமலஹாசன் நடித்த தேவர் மகன் படமும் ரிலீஸ் ஆனது. இந்த இரண்டு படங்களில் பாண்டியன் படம் மிகப்பெரிய வசூலை பெற்று சாதனை படைத்தது. இந்த சாதனையில் தொடங்கிய ரஜினியின் சாதனை தொடர்ந்து கொண்டே இருந்தன. ஆனால் தற்போது வெளியாகியுள்ள விஸ்வாசம் திரைப்படம் தமிழக அளவில் பாக்ஸ் ஆபீஸில் முதலிடம் பிடித்துள்ளது. இதனோடு வெளியான பேட்ட திரைப்படம் உலக அளவில் முதலிடமாக இருந்தாலும் தமிழக அளவில் விஸ்வாசம் படமே முதலிடமாக உள்ளது. விஸ்வாசம் படம் முழுக்க முழுக்க தமிழ் மொழியில் மட்டுமே வெளியானது. ஆனால் பேட்ட படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மற்ற மொழிகளிலும் மொழி மாற்றம் செய்யப்பட்டு மற்ற மொழிகளிலும் வெளியானது. இருப்பினும் தமிழக அளவில் பாக்ஸ் ஆபீஸில் விஸ்வாசம் திரைப்படம் இமாலய சாதனையை பெற்றுள்ளது. இருபத்தி ஏழு ஆண்டு கால ரஜினியின் சாதனையை முறியடித்த ஒரே நடிகர் அல்டிமேட் ஸ்டார் அஜித் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சாதனையை முறியடித்ததால் அஜித் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இன்னும் பொங்கலுக்கு சில தினங்கள், அதாவது ஓரிரு தினங்களே உள்ள நிலையில் மிகவும் பிரம்மாண்டமாக விஸ்வாசம் சாதனையை படைத்துள்ளது. இந்த படம் அனைத்து பெற்றோர்களுக்கும் பிடித்த படமாகவும் கல்லூரி மாணவிகளுக்கு ஒரு தந்தை மீது ஒரு மரியாதையை வைக்கக்கூடிய படமாக அமைந்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். பலர் திரைப்படங்களை பார்த்துவிட்டு தங்கள் அன்பு மழையை ஆனந்த கண்ணீராக வடிப்பதை நாம் அனைத்து திரையரங்குகளிலும் பார்க்க முடிகிறது. இது இந்த வெற்றி நடிகர் அஜித்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்லதொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.